Hello friends, welcome to Selviyin Samayal. நாங்கள் வந்து போன சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மெரினா பீச் போயிருந்தோம். அன்றைக்கி பாப்பாவுக்கு கொஞ்சம் ஒர்க்கு சீக்கிரமே முடிஞ்சிருந்தது, டைம் இருந்தது. சரி அங்கே போயிட்டு வரலான்னு சொன்னால் சரி பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெரினா போயிருந்தோம். எனக்கும் பௌர்ணமி அன்னைக்கு பீச்சில் போய் அந்த நிலாவை பார்க்கணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசை. அப்புறம் நானும் கூட்டிகிட்டு போ அப்படின்னேன். சரின்னு சொல்லிட்டு போனோம். ஊர் பக்கம் இருந்தால் கண்டிப்பாக கோயிலுக்கு போவோம். கோயிலில் போய் நல்லா அர்ச்சனையெல்லாம் பண்ணிவிட்டு அன்றைக்கி ரொம்ப விசேஷமாக இருக்கும். சித்ரா பௌர்ணமி எல்லா இடத்துலையுமே விசேஷம்தான். சரின்னு சொல்லிட்டு போயிட்டு வருவோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். ஒரு வழியாக நாங்கள் பீச்சுக்கு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா அன்றைக்கி கூட்டம் பயங்கர கூட்டமாக இருந்தது. நிறையா ஸ்கூல் லீவுக்கு அதுக்கும் குட்டி குட்டி பசங்களையெல்லாம் கூட்டிக்கிட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய விளையாடெல்லாம் விட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப ரஷ்ஷாகவே இருந்தது எனக்கு தெரிஞ்சு. கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு அப்புறம் கொஞ்சம் தள்ளி போய் கொஞ்சம் அமைதியான இடத்துல போய் கொஞ்சம் நேரம் உட்காரலாம் அப்படின்னு சொன்னேன். சரி வாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தள்ளி போய் அப்புறம் உக்காந்துருந்தோம். பாருங்கள், இந்த நிலாவை பார்க்கணுன்னு தான் நான் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டேன். சரிம்மா வாமா போகலான்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போனால் பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ரொம்ப அருமையாக இருந்தது. இதில் என்னென்னா ஃப்ளைட்டு வேறு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை வந்து போய்கிட்டே இருந்தது. போய் உக்காந்துட்டோம் கீழே மணலில். நிறைய பேர் இருந்தாங்க. நல்லா அங்கங்கேயும் தள்ளி தள்ளி உட்காந்துருந்தாங்க. சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டுலாம் இருந்தாங்க. நாங்களும் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தோம். இந்த ரெண்டு குதிரை வேறு பார்த்தீங்கன்னாக்கா எதுக்க வந்துக்கிட்டு இருந்தது, ஒரே மாதிரி இருந்தது, அழகாக போணுச்சு. சரி அதையும் நான் வீடியோ எடுத்தேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் அப்புறம் அங்கேருந்து கிளம்பலாம், ரொம்ப லேட்டாகிற வரைக்கும் அங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரத்தோடையே நாங்கள் கிளம்பிட்டோம். பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளைட்டு தான் அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்தது. நான் தான் எடுத்துக்கிட்டே இருந்தேன், என்ன பாப்பா இப்படி வந்துக்கிட்டே இருக்குது பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நிலாவை வந்து பக்கத்தில் தெரிகிறது மாதிரி வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நிறையா பேர் கீவில் நின்றுட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாட்ட கேட்டேன். சரி பாருமா அப்படின்னா இது முப்பது ரூபா சொன்னார். வந்து பக்கத்தில் கண்ணை வச்சு பார்த்தோம்னாக்கா ரொம்ப அப்படியே கிட்டக்க நமக்கு பார்க்குற மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு, ரொம்ப அருமையாக இருந்தது. இதெல்லாம் அவசியம் பார்க்க வேண்டியது தான். அப்புறமா நான் பார்த்துட்டு அப்புறமா எங்கள் பொண்ணையும் பாருமா அப்படின்னு அவளும் அப்புறமா சரின்னு பார்த்தா. உண்மையிலேயே இது பார்க்கக்குள்ள அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நிஜமாக போனதுக்கு இது ஒரு நல்ல ஒரு இதாக இருந்தது பார்த்தது. இது பார்த்துட்டு ஒரு வழியாக அப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த முருங்கைக்கீரை பொடி வந்து நான் ஒரு வீடியோ ஷார்ட்டில் போட்டிருப்பேன். அந்த வீடியோ வந்து இப்போ இதோட நான் போட்டிருக்கேன். இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக இப்போ நான் போட்டிருக்கேன். ரொம்ப நல்லதுங்கிறாங்க, மருத்துவ குணம் கொண்டதுங்கிறாங்க. அதை பாருங்கள்.
இந்த முருங்கைக்கீரை பொடி ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். நல்லா ஒரு அஞ்சாறு கட்டு வாங்கி நல்லா காய வச்சுருங்க. நல்லா மொறு மொறுன்னு வரணும். நல்லா காஞ்ச பிறகு இதை ஒரு பவுட்ரு பண்ணி தனியாக வச்சுருங்க. இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்திங்கனாக்கா கருப்பு உளுந்து, கொஞ்சம் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், மிளகு, பெருங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய், எள், இந்த ஐட்டங்கள் தான். இது கூடயே வந்து பொட்டுக்கடலை போடலாம். நான் பொட்டுக்கடலை போடக்குள்ள நான் எடுக்க விட்டுட்டேன். பொட்டுக்கடலையும் நிலக்கடலை ஏதோ ஒரு ரெண்டு பருப்பில் ஏதாவது ஒன்று போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம வறுக்க வேண்டியதான். எல்லாத்தையும் ட்ரையாக தான் வறுத்தேன். இந்த பெருங்காய கட்டிக்கும் கொஞ்சோண்டு பூண்டுக்கும் மட்டும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இதை போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு இதை எடுத்துட வேண்டியதான். இது எல்லாம் நல்லா வறுத்த பிறகு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் வந்து பவுடராக நம்ம திரிச்சிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கனாக்கா ஏற்கனவே நம்ம முருங்கை இலை பொடி வந்து பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இதையும் ஒன்றா கலந்துட்டோம்னாக்கா நமக்கு சூப்பரான முருங்கைக்கீரை பொடி நமக்கு கிடச்சிரும். இது அவ்வளவு மருத்துவ குணம் இருக்குது. கண் பார்வை, சுகரு, ப்ரெஷரு எல்லாத்துக்குமே அவ்வளவு நல்லது. அதனால் வந்து இது எல்லாத்துலேயுமே நம்ம கலந்து சாப்பிடலாம். தோசை மேலே போட்டுக்கலாம். இப்போ ஆம்லெட்டு செஞ்சாலும் அது மேலேயும் போட்டு சாப்பிடலாம். எந்த துவையல் அரைச்சா கூட இப்போ அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு அதோடு சேர்த்து அரைச்சோம்னா நமக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லதுன்னு இது மருத்துவ குணம் இருக்கிறதுனால சேர்த்துக்கிறது நல்லது. முருங்கை பொடி, பிரண்டை பொடி, கருவேப்பிலை பொடி, எந்த பொடி இருந்தாலுமே நம்ம தினமே நம்ம உடம்புக்கு போகிறது மாரி சேர்த்துக்கிட்டோம்னாக்கா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதேமாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.